யாரு? மூணு பேரை தான் கூட்டிட்டு போறாரு. பேதுரு, யாக்கோபு, யோவான். அதாவது பன்னெண்டு சீஷர்கள் இருக்காங்க. அவருக்கு நிறைய சீஷர்கள்ல பன்னெண்டு சீஷர் முக்கியமானவங்க. அது எல்லாரையுமே அவர் ரொம்ப நேசிப்பாரு. ஆனா அதுலயுமே ரொம்ப விசுவாசத்துல உறுதியா, ஆஹ் ரொம்ப வந்துட்டு அவருக்கு அஹ், நம்பிக்கை உள்ளவங்க, ஸ்பிரிச்சுவலா இருந்து இருக்கிறவங்கள தானே கூட வச்சிருப்பாங்க. அது மாதிரி இந்த மூணு பேரை மட்டும் உள்ளக்க கூட்டிட்டு போறாரு அந்த வீட்டுக்குள்ள. பேதுரு, யாக்கோபு, யோவான். இப்ப மூணு பேரும் உள்ளக்க போயாச்சு. அம்மா அப்பா இருக்காங்க, அந்த பிள்ளையோட அம்மா அப்பா இருக்காங்க. இப்ப ஏசப்பா என்ன செய்யறாரு, அந்த அஹ், இறந்த பொம்பளை பிள்ளை அஹ், படுக்க வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த பிள்ளையோட கையை பிடிச்சு என்ன செய்யறாங்க, இங்க யாரா கை கொடுங்க, ஆஹ் தலித்தாகூமின்னு சொல்றாரு. என்ன சொல்றாரு சொல்லுங்க சத்தமா, தலித்தாகூமி அப்படின்னு இப்படி கையை பிடிச்சு சொல்றாரு. உடனே அந்த பாப்பா அப்படியே எந்திரிச்சு உயிரோட எந்திரிச்சு உட்கார்ந்துட்டா. எப்படி இருக்கும் எல்லாத்துக்கும்? அது இறந்து யாரா நம்ப முடியுமா? அதான் அம்மா அப்பா வந்து எப்படி உயிரை கொடுத்து வளர்த்துருப்பாங்க பன்னெண்டு வருஷம்.